சென்னை நகரத்தின் எளிதில் மறக்கமுடியாத கடற்கரையில் ஒருநாள் மாலை நேரம். இயற்கையின் பொன்னெழில் பூத்த வானம் ஒரு நீலப் பட்டத்தைப் போல காட்சியளிக்க, கடற்கரையின் அலைகள் தொடர்ந்து சென்று வந்து சிறு ராகம் பாடிக் கொண்டிருந்தன. நான் என் வழக்கமான மிதமான நடைபயிற்சிக்கு வந்திருந்தேன். நான் ஒரு புகைப்பட கலைஞன். என் தோளில் எப்போதும் என் பழைய கேமரா தொங்கியபடி இருக்கும். வித்தியாசமாக தோன்றும் காட்சிகளை என் கேமராவில் படம் பிடிப்பது எனக்கு மிகவும் பிடித்த ஒன்று. நான் ஒவ்வொரு முறையும் இயற்கையை படம் பிடிக்கையில், அது ஒரு விதமான ஓய்வாக மாறும். அன்று எனக்கு முதலில் அவள் தெரியவில்லை. ஆனால் கடற்கரையின் தூரத்தில் மணலில் அமர்ந்திருந்த ஓர் இளம்பெண் என் பார்வையை பிடித்தாள். அவள் எளிய துப்பட்டாவுடன் அசராத சிரிப்போடு கடலின் ஆர்ப்பரிப்பை பார்த்து கொண்டிருந்தாள். தலையை சற்றே திரும்பியபடி அமர்ந்திருந்த அவளின் ஒற்றைப் பார்வை கூட என்னுள் ஒரு ஆச்சரியத்தை ஊட்டியது. அந்த கணமே எனக்குத் தெரிந்தது, அவள் சாதாரணமான பெண் அல்ல. எதையும் கண்டுகொள்ளாதது போல நான் மெதுவாக அவள் அருகில் சென்றேன். அவள் மணலில் கையால் ஒரு வட்டம் வரைந்து, அங்கே ஏதோ தீவிரமாக நினைத்து கொண்டிருந்தாள். அவளது முகத்தில் உள்மனத் துயரமும் சிலவினாடி சிரிப்பும் கலந்ததாக இருந்தது. அவளின் அசைவுகள் கூட ஒரு கவிதை போல காட்சியளித்தன. நான் கேமராவை எடுத்து அவளை புகைப்படம் எடுக்க நினைத்தேன். அது தன்னிச்சையாக நடந்தது. அவள் என் நோக்கத்தை பாராமல் சில மணல் வீடுகளை உருவாக்கினாள். அப்போதுதான் என் மனதில் வந்தது, இந்த பெண்ணின் முகத்தில் ஏதோ கதை பதிந்திருக்கிறது. அவளின் தோற்றத்திலிருந்த மர்மம் என்னை மறக்கவிடவில்லை. என் மனதில் பல கேள்விகள் எழுந்தன. அவள் யார்? அவளுக்கு ஏதாவது சோகக்கதை இருக்கிறதா? அல்லது வாழ்க்கையின் எளிய தருணங்களை ரசிக்க கற்றுக் கொண்டவளா? மூன்றாவது முறை கேமரா கிளிக்கியபோது அவள் எழுந்து மணலில் தன் பாதங்களை இழுத்தபடி நகர்ந்தாள். நான் அவளின் எதிரே நிற்க மும்முரம் காட்டவில்லை. ஏனெனில் நான் இன்னும் என்னை வெளிப்படுத்தும் தைரியம் என்னிடமில்லை என்பதை உணர்ந்தேன். அவள் கண்களில் ஏதோ வினோதமான அமைதியும் ஆழமுமிருந்தது. அது என்னை ஒரு ருசிக்காத செய்தி போலவே பாதித்தது. அந்த மாலை நான் என் வீட்டிற்கு திரும்பும்போது, கேமராவில் அவளின் சில புகைப்படங்களை மட்டும் கொண்டு வந்தேன். அவை மௌனமாக இருந்தாலும் பல கேள்விகளை எழுப்பின. ஒவ்வொரு முறை அந்த புகைப்படங்களை பார்த்தபோது, என் நண்பர்கள் என்னை கேலி செய்தார்கள். இதை ஒரு சிறப்பு படமா வைத்திருக்கிறாயா? என்று கேட்டார்கள். ஆனால் அவர்கள் காணாத ஒன்றை நான் கண்டிருந்தேன். அவளது சிரிப்பு, அவளது மனம் படைக்கும் அமைதி, அவளின் பிம்பங்களில் பதிந்திருந்த மர்ம கதை, அவைகளில் ஒவ்வொன்றும் அந்தப் பெண் வெறும் கடற்கரையில் தோன்றிமறைந்த ஒருவழிப் பதிப்பல்ல, அதற்கு மேல் ஏதோ ஒரு தனித்தன்மை கொண்டவர் என்பதை எனக்கு கூறின.
இன்றுவரை அவளின் புகைப்படங்களை நான் எனது அலமாரியில் பாதுகாத்து வைத்துள்ளேன். அவள் வாழ்க்கையின் ஒரு மறைந்த பக்கம் எனக்கு சொல்லாமலே கூறியது போல உள்ளது. கடற்கரையின் அலைகள் மீண்டும் தன்னுடைய பாடல்களை தொடர்ந்தாலும். அந்த மாலையை நான் மறக்க மாட்டேன். ஏனெனில் அந்த பெண்ணின் பார்வையும் உலகையும் நான் மட்டும் தான் கண்டேன். என் கேமராவிடம் சொன்னேன், நண்பா, நீ பார்த்ததைப் போல அந்தப் பெண்ணை நான் பார்க்கவில்லை. நான் பார்த்த பெண்ணின் உணர்வுகளை உன்னால் பார்க்கவும் முடியாது. என்றாவது ஒருநாள் நான் அவளை மீண்டும் சந்திப்பேன். அவளிடம் பேசுவேன். அவளின் மனதின் உணர்வுகளை உன்னிடம் சொல்வேன். அப்போது நீ புரிந்துகொள்வாய், நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை என்று.